ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான மசோதாவிற்கு தற்போது மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியிருக்கக்கூடிய நிகழ்வை நாம் அண்மை செய்தியாய் பார்த்து வருகிறோம். ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு மத்திய அமைச்சரவை தற்போது ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான மசோதாவிற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியிருக்கக்கூடிய நிகழ்வை நாம் அண்மை செய்தியாய் பார்த்து வருகிறோம். ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. இது குறித்த கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன், தற்போது ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பாக மத்திய அமைச்சரவையினுடைய ஒப்புதல் குறித்த கூடுதல் தரவுகள் என்ன விரிவாக பதிவிடலாம்?
நாடு முழுவதும் மக்களவைக்கு தனியாக பொதுத் தேர்தலும் ஒவ்வொரு மாநில சட்டமன்றத்திற்கான சட்டமன்ற பதவிக்காலம் நிறைவடையும் போது சட்டமன்றத்திற்கான தேர்தல் தனியாகவும் நடத்தப்பட்டு வருகிறது. ஆனால் ஒரே நாடு ஒரே தேர்தல் எனும் திட்டத்தை மத்திய அரசு அறிமுகம் செய்து அதை குறித்தெல்லாம் முன்னாள் குடியரசு தலைவர் தலைமையில ஒரு குழு அமைக்கப்பட்டு அது தொடர்பான விரிவான அறிக்கைகளை எல்லாம் மத்திய அரசு பெற்றது குடியரசுத் தலைவரிடம் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் மத்திய அமைச்சரவை இன்று நடைபெற்ற நிலையில ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு மத்திய அமைச்சரவை பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில ஒப்புதல் வழங்கி இருப்பதாக தகவல் என்பது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அதே நேரத்துல ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கான மத்திய அமைச்சரவை ஒப்புதல் என்பது கிடைக்கப்பெற்றிருக்கக்கூடிய நிலையில அடுத்த வாரம் என்பது நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் இவை விரிவான மசோதாவாக மத்திய அரசால் தாக்கல் செய்யப்படக்கூடும் என்ற கூடுதல் தகவல்களும் கிடைக்கப்பட்டிருக்கிறது. எதற்காக அடுத்த வாரம் என்றால் நாளை ஒரு தினம்தான் இருக்கிறது, வெள்ளிக்கிழமை நாளையோடு நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் இந்த வாரத்திற்கான நிகழ்வுகள் என்பது முடிவடைகிறது. சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள் வார விடுமுறை, மீண்டும் திங்கட்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை நடைபெற இருக்கிறது. ஏற்கனவே திட்டமிடப்பட்டிருக்கக்கூடிய இந்த குளிர்கால கூட்டத்தொடர் என்பது நவம்பர் 25ஆம் தேதி தொடங்கி டிசம்பர் 20ஆம் தேதி வரைக்கும் நடத்த திட்டமிடப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமையோடு நாடாளுமன்றத்துடைய குளிர்கால கூட்டத்தொடர் நிறைவு பெற இருக்கக்கூடிய நிலையில நிறைவு பெறுவதற்கு முன்னதாக அடுத்த வாரமே இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான மசோதாவை மத்திய அரசு நாடாளுமன்றத்துடைய மக்களவை மற்றும் மாநிலங்களவையில தாக்கல் செய்து அது பின்னர் நாடாளுமன்றத்துடைய கூட்டுக்குழுவுக்கு அனுப்பப்படும் என்ற தகவல்களையும் கிடைக்கப்பட்டிருக்கிறது. முக்கியமாக இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு பல்வேறு மாநிலங்கள் இருக்கக்கூடிய பிராந்திய கட்சிகளில் தொடங்கி தேசிய கட்சிகள் பலவும் ஆதரவு எதிர்ப்பு உள்ளிட்டவற்றை எல்லாம் ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான குழுவுக்கு தங்களுடைய கடிதங்களாக வழங்கியிருக்கக்கூடிய நிலையில இத்தகைய கடிதங்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை அமல்படுத்தக்கூடிய பட்சத்தில் தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடுகள், இதன் காரணமாக மிச்சம் செய்யப்படும் செலவினங்கள், தேர்தல் நடவடிக்கைகள் உள்ளிட்டவை குறித்தெல்லாம் இந்த விரிவான அறிக்கைகள் என்பது கொடுக்கப்பட்டது. இந்த விரிவான அறிக்கைகள் அடிப்படையில் தான் மத்திய அமைச்சரவையினுடைய ஒப்புதல் கிடைக்கப்பெற்றதற்கு பிறகாகவே இது மசோதாவாக நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படக்கூடும் என்ற தகவல்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருந்த நிலையில் நடைபெற்று வரக்கூடிய இந்த குளிர்கால கூட்டத்தொடரிலேயே இந்த மசோதாவை தாக்கல் செய்வதற்கு மத்திய அரசு ஆயத்தமாகி வருகிறது என்ற தகவல் எல்லாம் நாம் முன்பே செய்தியாக வெளியிட்டிருந்த நிலையில இன்று பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்றக்கூடிய மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்து இதனை அடுத்த வாரம் மசோதாவாக தாக்கல் செய்ய முடிவு செய்திருக்கிறார்கள். 2029ஆம் ஆண்டுக்கு முன்னதாகவே இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறை என்பது அமலுக்கு கொண்டு வரப்படும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பல்வேறு பொதுக்கூட்டங்கள், பல்வேறு அரசியல் சார்ந்த நிகழ்வுகள் எல்லாம் பேசியிருக்கக்கூடிய நிலையில்தான் நாடாளுமன்றத்துடைய கூட்டுக்குழுவுக்கு இது அனுப்பப்பட்டு அடுத்த கூட்டத்தொடர், அதாவது வரக்கூடிய பிப்ரவரி மாதம் நாடாளுமன்றத்துடைய பட்ஜெட் கூட்டத்தொடர் நடத்தப்படும். பட்ஜெட் கூட்டத்தொடர் நிறைவடைவதற்கு பிறகாகவே மழைக்கால கூட்டத்தொடருக்கு முன்னதாக இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது ஒப்புதல் கிடைக்கப்பெறும் என்ற தகவல்களும் இருக்கிறது. இப்படியான சூழல் முக்கியத்துவம் வாய்ந்த மத்திய அரசினுடைய மசோதாவான இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா என்பதை இன்று மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியிருப்பதன் அடிப்படையில அடுத்த வாரம் நாடாளுமன்றத்துடைய குளிர்கால கூட்டத்தொடரின் இறுதி நாட்கள்ல மத்திய அரசு தாக்கல் செய்யும் இரண்டு அவைகளிலும் என்பதும் தற்போதைய கூடுதல் தகவல்களாகும்.
யோகேஸ்வரன், இது பற்றிய விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.